ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம மிக்சியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேங்காய்லாம் அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் பாத்திரத்தை வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் போட்டு அப்புறம் பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயமும் அதில் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது லோ ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும். வதக்கி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். சாதமும் ரெடி ஆகிடுச்சி. குழம்பு மட்டும் வச்சுட்டா சாப்பிட வேண்டியதான். நல்லா வதக்கிட்டு அடி பிடிக்க விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தக்காளியும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அடி பிடிக்கிது, நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு, உங்களுக்கே தெரியும். நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா இருக்குது, மெர்ச்சாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம கழுவி வச்ச சிக்கனையும் அதில் போட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. சிக்கன்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு தான் வதக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுனால நமக்கு சிக்கனில் ஸ்மெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். நான் லிமிட்டாக தான் காரம் போட்டிருக்கேன். போட்டு அதையும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதையும் பரட்டி விடுங்க. ஒன்றா சேர்த்து பரட்டி விடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் அதிலே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதிலே ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கிரேவியாக இருந்தால் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிட்டால் போதும். அதே சிக்கன் குழம்பா இருந்தால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதிலே நல்லா கலந்து விடுங்க. நல்லா தேங்காய்லாம் ஒன்று சேர்ந்து இருக்க போல் நல்லா கலந்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனில் பாருங்கள், பார்த்தாலே சூப்பராக தெரியும். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க, கலருக்காக. நான் போடல, நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு கலந்துக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா செமையாக எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திக்காக இருக்குது. நான் இப்போ குழம்பு தான் வைக்க போகிறதுனால நல்லா தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கிட்டேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் உருளைக்கிழங்கையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. ஒன்றா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். திக்காக இல்லாமல் அதுவும் வேகிறதுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. ஹையாக வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு வேகாது, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க.
பார்க்குறதுக்கே எல்லாம் சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா வேக விடுங்க. மூடி போட்டுருவோம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நல்லா கொதி வந்திருக்கு. அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.